அனைவருக்கும் வணக்கம். நம் பாரதம் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவோரே இங்கு ஆட்சி செய்வர். இதைத்தான் ஜனநாயகம் என்று கூறுகிறோம். ஆனால் நாம் தேர்ந்தெடுப்பவர்கள் ஆட்சிக்கு வந்தபின் அதிகார துஷ்பிரயோகம் செய்து பல தலைமுறைகளுக்கும் சொத்து சேர்த்து விடுகின்றனர். இது இவர்களை தேர்ந்தெடுத்த மக்களின் தவறு என்றாலும் தேர்தல் ஆணையமும் இதற்கு காரணம். ஏனென்றால் அவர்கள்தான் இவர்களின் மனுவை பரிசீலித்து வேட்பாளர்களாக பட்டியலிடுகின்றனர். ஒரு வேட்பாளரின் மீது வழக்கு இருந்தால் அதற்கான தீர்ப்பு வரும் வரை அவர் எந்த தேர்தலிலும் போட்டியிடக்கூடாது. வேட்பு மனு தேர்தல் ஆணையத்தால் நிராகரிக்கப்பட வேண்டும். எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர்களை அங்கீகரிப்பதுடன் வேட்பாளர்கள் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் வகையில் அவர்களோ குடும்பத்தினரோ நெருங்கிய உறவினர்களோ எந்த தொழிலிலும் இருக்கக்கூடாது. இவற்றை கருத்தில் கொண்டு வேட்பு மனுவை பரிசீலிக்க வேண்டும். தகுதியில்லாத தவறான ஒருவரை மக்கள் தேர்ந்தெடுக்க காரணம் அவர்களின் மனுவை ஆணையம் ஏற்பதால் தான். எனவே வேட்பு மனு பரிசீலனையை கடுமையாக்கி தீயவர்களை வடிகட்ட வேண்டும். கட்சி, ஜாதி, மதம் என்று பாரபட்சம் பார்க்காமல் எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒருவரையே தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தால்தான் Ramarajyam ஏற்படும். ராமர் கோவில் திறந்த இந்நேரத்திலாவது நல்லவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய வர வேண்டும். Ramarajyam ஏற்படுவது தேர்தல் ஆணையத்தின் கையில்தான் உள்ளது. நன்றி.